அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா இதுவும் அதே கலர் ஸ்விஃப்ட் தான். இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு.
ஓகே.
பன்னெண்டு மாடல், பதிமூணுல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு.
ம்.
இது செகண்ட் ஓனர் தான். கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கும்.
ஓகே.
இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனு.
ம்.
இன்ஜின் அவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்டிஐ டு விடிஐ ஆல்டர் பண்ணிருப்பாங்க.
ஓகேண்ணே.
டச் ஸ்கிரீன் செட்ல இருந்து சீட் கவர்ல இருந்து இன்டீரியர், பாடி லைன் எல்லாமே சூப்பரா இருக்கும், தெளிவா இருக்கும்.
ம்.
இந்த வண்டிக்கு நம்ம அதிகமா விலை சொல்லல.
ம்.
இந்த வண்டிக்கு கம்மியா தான் சொல்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்விஃப்ட் டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
ம்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ட்ரை பண்ணலாம், அல்லது மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ட்ரை பண்ணலாம், அல்லது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கூட ட்ரை பண்ணலாம். கஸ்டமர் வண்டி தான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. எவ்வளவு கம்மியா கிடைக்குதோ வாங்கி தரேன். வந்து வண்டியை நேர்ல பாருங்க, பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாமா?
ஓகேண்ணே.